Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாயம். சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி மற்றும் நண்பர்கள், ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். தற்போது குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதம் சித்திரை திருநாள். அந்த மாதத்தில் ஒரு புதன்கிழமை பதினெட்டாம் நாள் மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு சரியாக குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது காலபுருஷனுக்கு முதல் வீட்டிலிருந்து இரண்டாவது வீடு, சரராசியிலிருந்து சிரராசி, அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். நீங்கள் துளாராசி. உங்கள் துளாராசிக்கு குரு தற்போது ஏழில் இருந்து நல்ல அமைப்பை உங்களுக்கு செய்யலை. ஏன்னா அவர் இப்போ எட்டில் மறைகிறார். அவர் வந்து ஏன் உங்களுக்கு ஏன் செய்யலை அப்படின்னா, உங்கள் ராசி உங்கள் லக்னம், அதற்கு குரு ஆப்போசிட்டானவர். அதாவது சுக்கிரனுக்கு நேர் விரோதி, சுக்கிரனுக்கு எதிர்த்தன்மை, எதிர்ப்புத்தன்மை, எதிர்த்தன்மை, நேர் விரோதி, அப்படி எது வேணாலும் பிரிச்சுக்கலாம். சுக்கிரனுக்கு அவருக்கும் ஆவே ஆகாது. இவர் அசுரகுரு, அவர் தேவகுரு. தேவகுரு பிரகஸ்பதியான குரு வந்து உங்களுக்கு இப்போதைக்கு அட்டமத்தில், அதாவது எட்டுல போய் மறையிறது உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. இது வரைக்கும் ஒரு சில பேருக்கு நல்லா செஞ்சிருப்பார், அதான் ஒன்று ரெண்டு தான் இருக்குமே தவிர சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. இது இல்லாமல் உங்களுக்கு இப்போதைக்கு ராகுவும் நல்ல பயிற்சி ஆகிட்டார். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலே, ஒரு நாலு மாதங்கள் கூட சொல்லலாம், நாலு மாதங்களுக்கு முன்னாலே உங்களுக்கு பயிற்சி ஆகிட்டார். ராகு வந்து உங்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய பல பெரிய நன்மைகளை சேர்த்துக்கு தான் வந்திருக்காரு. ருணம், ரோகம், வம்பு, வழக்கு, சத்ருன்னு சொல்லக்கூடிய ஆறாவது வீட்டு தான் வந்திருக்காரு. குரு இது சனி வேற உங்களுக்கு வந்து எப்படின்னா நாலாம் இடத்துல அர்த்தாசம் சனியாக இருந்தார். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் வந்திருக்காரு. ஒரு ச ஒரு நல்ல அமைப்பானது தான். ரெண்டாவது சனி பயிற்சியும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். யோக சனியாக வந்திருக்காரு. இதில் ராகு நல்லா இருக்கார்.
இப்போ சனி வந்து எப்படி சொல்லலாம்னாக்கா உங்கள் துலா ராசி துலா லக்னமாக உங்கள் அமைப்புக்கு சனி வந்து ஐந்து கூடிய புத்திர சாணாதிபதி, தாய் சாணாதிபதி, உங்களுக்கு யோகாதிபதி அவர் தான். நாலுக்கு ஐந்து கூடியவர். ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் சுபர் பாவராயினம் மிஞ்சி பலன் செய்வார்கள் சொல்கிறான். அப்போ நாலாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு ஐந்துக்குரியவரே அவரே வரார். அதாவது வந்து பாவியாக இருந்தாலும் உங்களுக்கு அவர் யோகர் அவர். ஏன்னா அவரை விட்டால் வேறு யாருமே உங்களுக்கு யோகத்தன்மை செய்ய முடியாது. அதே சமயத்தில் ராகுவும் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது எப்படின்னாக்கா சுக்கிரனுக்கு உச்சபலம் பெற வீட்டில் தான் அவர் இருக்கார். அதனால் எண்ணற்ற அளப்பரிய நன்மைகள் செய்யறதுக்கு ராகுவும் நல்லா இருக்கார். அதான் எதிரி ஸ்தானம். எதிரிகள்லாம் வலுவரை வலு இழப்பார்கள். எதிரிகள்லாம் உங்களுக்கு முன்னால் நிற்க முடியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு ஜாக்பாட் இது கூட சொல்லலாம். அதிர்ஷ்டம் இந்த இதெல்லாம் அமையும். இது ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் போய் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது தாராளமாக பண்ணலாம். வேலையெல்லாம் கூட்டு கொடுப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்யாமல் இருந்திருப்பீங்க, இப்போ தைரியமாக செய்யுங்க. அதிகாரிகளை கண்டு நீங்கள் ஒரு சில பேர் பயந்துருப்பாங்க, இது செய்யலாமா போகலாமா, ரெண்டு மனசாக இருந்திருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஏன்னா குரு எட்டில் வேறு போய் மறைகிறாரு. நம்மளுக்கு அவர் யோகத்தை செய்வாரா இல்லை வேறு இது பண்ண, பயப்படாதீங்க. குருவால் உங்களுக்கு யோகம்லாம் கிடையாது. குரு உங்களுக்கு நல்லா செய்ய மாட்டார். ஆனால் அவர் மறைஞ்சாதான் உங்களுக்கு யோகம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசியாதிபதிக்கு அவர் அப்ப ஆப்போசிட்டானவர். அவர் மறைஞ்சாதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க முடியும். அவர் மறைஞ்சி அவர் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்கள் புத்திரசா அதாவது குடும்ப சாந்தத்தை பார்க்குறார். குடும்பங்கிறது எப்படின்னா ஏற்கனவே திருமணம் ஆகியிருப்பாங்க, அதில் குழந்தை பிறந்திருக்காது. இப்போ அந்த குழந்தைகள்லாம் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சத்த குடும்பத்தில் குதூகலம்லாம் இருக்கும். சில பேர் திருமணமே ஆகியிருக்காது, யோசனை அதை பிரிஞ்சிருப்பாங்க, மன க கருத்து மன இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இப்போ அதெல்லாம் கருத்து க இதெல்லாம் கசடுகள்லாம் கலைஞ்சிரும். இனிமேல் குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. ரெண்டாவது நண்பர்கள்லாம் ஆப்போசிட்டாக இருந்திருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து கம்பெனி கம்பெனியாக ஏறி ஏறி இறங்கியிருப்பாங்க. வேலை க வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல அப்படியே வேலை கிடைச்சா கூட நிம்மதியான ஒரு அமைப்பு இருந்திருக்காது, நல்ல சேலரியாக இருந்திருக்காது. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல அமைப்பு, நல்ல சேலரி, நல்ல வருமானம், நல் உங்களுக்கு அமைகிற மாதிரியான ஒரு நல்ல வருமானம் தேடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருடல்கள்லாம் இப்போ மறைஞ்சிரும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், ஊடல்கள் நல்லா இருக்கும். கணவி கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நல்லா இருக்கும். கணவன் மனைவி வீட்டாரில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்கூலில் சேர்ப்பீங்க. ஒரு சின்ன குழந்தைங்க இருந்தால் கான்வெண்ட்டில் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. பொருளாதாரங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது, தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறது ஒரு பெரிய ஒரு சிறப்பான அமைப்பு. இது ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இது இல்லாமல் குரு வந்து உங்கள் இதுக்கு வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்தை பார்க்கறது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். நாலாம் இடங்கிறது தேக சுகம், உங்களுடைய உடம்பு, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய கல்வி. வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வேலை தேடணும், தாராளமாக தேடிக்கலாம். எல்லாமே ஒரு அமைப்பாக குரு பார்க்க கோடி நன்மை. ஆனால் அந்த குருவால் உங்களுக்கு எல்லா நன்மையும் உண்டு. பன்னெண்டில் கேது இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்குது வந்து எப்படின்னாக்கா கோவில் குளம் வழிபாடு. நீங்கள் ஏற்கனவே வந்து எப்படின்னாக்கா குலதெய்வத்துக்கு நேர்ந்துட்டு இருப்பீங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தான் ஏழுலேருந்து ஒரு அளவுக்கு நல்ல செஞ்சாலும் மீதி இடத்துல சங்கடப்படுத்திட்டார் இல்லையா குரு. அதனால வந்து எப்படின்னா அவர் ராசியை பார்க்கக்கூடாது. சுக்கிரனோட வீட்டை பார்க்க பார்த்தனால வந்த தொல்லை தான் கொடுத்து கெடுத்து விட்டார்.
இப்போ வந்து கேது வந்து உங்கள் பன்னெண்டில் இருக்கார் இல்லையா, அவருடைய ஐந்தாவது பார்வையாக இப்போ கேது பன்னெண்டாம் இடம் பார்க்கறனால பன்னெண்டாம் இடங்கிறது கட்டில் சுகம், நித்திரை சுகம், சந்தோஷம். ஏன்னா எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நல்லா எங்கே போனாலும் அலைஞ்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஆஃபீஸோ ஒரு தொழிலோ வேறு வேறு வே மொபைலில் போய் ஒரு வேலை செய்கிறதோ ஏதோ ஒரு அமைப்பில் வந்து வேலை வேலை வேலைன்னு தேடி வந்தால் கூட ராத்திரியில் வந்து நிம்மதியாக படுத்து தூங்கணும் இல்லைங்களா? ஒரு மனுஷன் தூக்கம் எதை வேணால் விலை கொடுத்து வாங்கலாம், தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்போ அந்த தூக்கங்கிறது ஒரு நிம்மதியாக இருக்கும். அந்த தூங்கும்போது அப்பா ஒரு இந்த இந்த ஒரு வேலையை செஞ்சோம்பா, இந்த வேலை நம்மளுக்கு நல்லா நடந்ததுப்பா, இந்த வேலையினால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைச்சதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ வந்து கேதும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால குலதெய்வ காரியங்கள் நல்லா இருக்கும். தீர்த்த யாத்திரை, தேவ தரிசனம், இந்த மாதிரி அமைப்பு நல்லா இருக்குது. கோவில் குளங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த கேது மட்டும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது சாமியார் இல்லையா, அவர் உங்களுக்கு வந்து எப்படின்னா ஜீவ சமாதி இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பாக செய்வார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இப்போ வந்து எப்படின்னாக்கா அரசாங்கம், அரசு, அரசு துறையில் இருக்கிறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்க, நீதித்துறையில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு ராஜயோகம், சிறப்பான ஒரு ராஜயோகம் இருக்குது. அப்புறம் சினிமா, சங்கீதம், பாடல், பாட்டு, பரதக்கலை, இந்த மாதிரி கலையோடு இருக்கிறவங்க, கலை கற்றவர்கள், அதுடைய வே வேலை விஷயமா இழுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு சினிமா எடுக்கணும், சின்ன படம் எடுக்கணும், இந்த மாதிரி சின்ன துறையில் ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற இந்த அமைப்பு எல்லாமே ஜெயமாகும். ஏன் ஜெயமாகும்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் குரு. அதனால் இது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தையும் பார்க்கறதுனால ஆறில் வேற ராகு இருக்கார் இல்லைங்களா, சங்கடங்கள்லாம் இருக்காது, எல்லாமே வெற்றி தான். தொட்டது தொடங்காதது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். இந்த இது வரல அது வரல அப்படிங்கிற அந்த குறைபாடே இருக்காது. ஒன்று, அதிரடி திருப்பங்கள், எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு. நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பெனிக்கு இது பண்ணியிருப்பீங்க, அந்த கம்பெனியில் இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. குழப்பத்துக்கே வேலை கிடையாது. குரு ஆறில் மறைஞ்சது, சாரி குரு வந்து உங்களுக்கு எட்டில் மறைஞ்சது யோகமே யோகமே. அப்போ அவர் எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், ஏழாவது பார்வையா நூற்றி எண்பது டிகிரியில். அப்போ அந்த ரெண்டாம் இடத்தினுடைய தனம், குடும்பம், வாக்கு எல்லாமே, பணம் எல்லாமே சரளமாக இருக்கும். சனி வேற அங்கே ஆறில் இருக்கார், உங்களுக்கு இது ஐந்தில் இருக்கார். அதனால் பூர்வ புண்ணியம், பூர்வ ப எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். புண்ணியத்தில் வந்து உங்கள் பூர்வீகத்துலேருந்து வராத சொத்துக்கள் கூட ஏதாவது ஒன்று ரெண்டு இதாக கூட இப்போ வந்து சேரும். இல்லைங்க சொத்தே இல்லைங்க, சொத்து வாங்க வைக்கும். பேங்க்கில் கடன் இருக்குதுங்க, அந்த கடனை அடுக்கி வைக்கும். நிலை மாற்றம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே ஒரு சேர ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த ராகு அங்கே இருக்கனால, ஏன்னா ராகு வந்து உங்கள் லக்னாதிபதிக்கும் உங்கள் ராசியாதிபதிக்கும் அவர் யோகர். அவர் ஆறில் மறைஞ்சாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து தான் செய்வார். ஏன்னா உபஜயஸ்தானங்களே சிறப்பான இடம் வந்து மூணு ஆறு பதினொன்று. இந்த மூணு ஆறு பதினொன்றில் பாவ கிரகங்கள் வந்து எண்ணற்ற யோகங்களை கொடுக்கும்.
சனி அங்கே வந்து பத்தாத்துக்கு அஞ்சில் இருக்கார், அவரும் ஒரு யோகத்தை கொடுக்குறார். அதனால் சனியாலே எந்த இதுவும் இல்லை, ராஜயோகம் தான். அதுக்கு அடுத்தது வந்து எப்படின்னா செவ்வாவுடைய நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் ரெண்டு பாதம் இருக்கும். மூணாவது பாதம் ஒன்று, நாலாவது பாதம் சுவாதி. இந்த சுவாதி கா சுவாதி ராகுடைய நட்சத்திரம், அது வந்து உங்களுக்கு தோஷம் கிடையாது. இந்த விசாகன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் தோஷத்தை கொடுத்து அப்புறமா யோகத்தை கொடுக்கும். அந்த விசாக நட்சத்திரம் குரு இது குரு குருவாகிய கம்சமான அவர் நட்சத்திரம் தான் அதில் இருக்குது. அதனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த முருகப்பெருமானே அந்த நட்சத்திரம் பிறந்திருக்கு. அதாவது வைகாசி விசாகம் கூட சொல்லலாம். அப்போ கனலில் கருவாகி அனலில் உருவான எம்பெருமான் முருகன் அவதரித்த நட்சத்திரமா அதுதான் விசாகம். அந்த விசாகத்தில் பிறந்தால்தான் எடுத்தவொடனே ஒரு தோஷத்தை கொடுத்துட்டு அப்புறம் தான் யோகத்தை கொடுப்பார். இதுதான் இவர் விதி. ஏன்னா சுக்கிரனுக்கு அவர் பொருந்தாதவர், அதனால் பொருந்தா நட்சத்திரம் அவர் விசாகங்கிறது. அந்த சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால வேற வழி இல்லாமல் அவர் மறைஞ்சு தான் அந்த யோகத்தை கொடுப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்குலாம் ஏற்கனவே நல்லா கொடுத்துட்டாங்க. இப்போ விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறது தான் இந்த டேஞ்சர்ஸில் இருக்காங்க. அதனால விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த குரு மறைஞ்சது ஒரு யோகத்தையே கொடுக்கும். மற்றபடி குரு வந்து எப்படின்னாக்கா நல்ல திசையை தான் வந்திருக்கார். மறைந்துதான் மறைந்த குரு நிறைந்த யோகம் ஒன்று. எதுக்காக சொல்ல வரேன்னா, இது உத்தராயண காலத்தில் போயிட்டு இருக்கு. இந்த உத்தராயண காலங்கிறது வந்து புண்ணிய காலம். இந்த உத்தராயண காலத்துல குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த உத்தராயண உத்தராயண காலத்துல தான் இந்த ரத சப்தமி, அதாவது ஏழு குதிரை பூட்டிய தேர்ல பவனி வர்றது வந்து நாராயணன், அதாவது சூரிய சூரிய நாராயணன் வந்து தன்னுடைய பலத்தை வந்து பூமிக்கு கொடுத்த மாதிரி ஒரு விதி. அப்போ வந்து இந்த கிரகங்கள்லாம் வந்து ஒளி பொருந்தி வரக்கூடிய இந்த இந்த ஆறு மாதங்கள் புண்ணிய காலம் சொல்லக்கூடிய தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி மாதம் ஆறு மாதம் வரைக்கும் புண்ணிய காலம். அதாவது கிரகங்கள் வந்து வளர்பிறைன்னு சொல்ல தேய்பிறைன்ற மாதிரி ஒளி பொருந்திய இந்த அமைப்புப்படி சூரிய எல்லா கிரகங்களும் பலம் பொருந்தி வரனால தான் மேஷ ராசியில வந்து சூரிய உச்ச பலம் பெறுகிறார். உங்க ராசி வேற பார்க்க போறார் எப்ப? சித்திரை முதல் தேதியில. அப்ப இந்த சூரியெல்லாம் பலம் பொருந்தி வரனால அரசாங்கம், அதிகாரம், ஆளுமை எல்லா அமைப்பும் உங்களுக்கு ஒரு சேர அமைப்பா இருக்கும். ஏன்னா குருவும் வந்து உங்களுக்கு உத்தராயண காலத்துல தான் பலம் பெற்றுருக்கு. இந்த வாட்டி உத்தராயண காலத்துல தான் அவர் பயிற்சி ஆகுறாரு. அதனால உத்தராயண புண்ணிய காலத்துல அவர் யோகமா இருக்கார். பாவ காலங்கிறது வந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த ஆறு மாதம் வந்து பாவ காலம் சொல்லக்கூடிய இந்த பாவ காலங்கள் நீங்க புண்ணிய காலத்தை நோக்கி கிரகங்கள் போகும்போது எல்லாமே உங்களுக்கு புண்ணியமா தான் அமைஞ்சிரும். பூர்வீக இந்த ஆன்மீக அமைப்புகள் எல்லாம் இருக்கும். குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை செல்வங்கள், கணவன் மனைவியுடைய உறவு, நெருடல், இது எல்லாம் நவுந்துரும். எல் நல்லது மட்டும்தான் இங்க எடுத்துக்க முடியும். அதனால எனக்கு இந்த பண பற்றாக்குறை, எனக்கு இந்த வீடு வாங்கணும், இந்த இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்க அதுக்கெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு வாங்க வைக்கும். கடனாக சுத்த விட்டுது, இப்போ பையன் நிறையா பணத்தோடு சுத்த விடும், சந்தோஷமா இருக்கும். வேலையில் இதுவாக இருக்கேன். இன்னொன்று, கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஆலோசனை இல்லாமல் ஒரு பணத்தை போய் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் போகிறது, அதை பண்ணுறது, ஒரு அதிர்ஷ்டத்தை நம்ப இந்த அதிர்ஷ்டத்தை மட்டும் தசை நம்பாதீங்க. ஏன்னா சனி அங்கே அஞ்சில் இருக்கார்.
சனி ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பாடுபட்டு சேர்த்த பொருளும் பணால் பணால் ஆகிடும். அதனால சனி வந்து என்னதான் இருந்தாலும் குடும்ப சார்ந்த சனி பார்க்கறது யோகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் பணத்தை நிறையா கொடுத்தாலும் ஒரு இடம் போய் லாக் ஆகிடும். அதனால் முன் யோசனை இல்லாமல் இறங்காதீங்க. நாலு பேர் கேளுங்க, நாலு பேரை பாருங்கள், அவங்களுடைய ஆலோசனை கேளுங்க. ஒன்று எல்லாத்துக்கும் மேலே எப்படின்னாக்கா இந்த குரு உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே வண்டி வாகனங்கள் பழைய வண்டி வச்சுருப்பீங்க, அந்த வண்டியை தள்ளிட்டு புது வண்டி வாங்க வைக்கும். ஒன்று, ஒரு சின்ன வீடை ஏதாவது ஆல்ட்ரு பண்ணால் வச்சுருப்பீங்க, ஆல்ட்ரு பண்ணுவீங்க. வீடே இடமே இல்லைன்னாலும் கூட இந்த சனி உங்களுக்கு இடம் ஒன்று வாங்கி வைக்கும். இல்லை அந்த இடத்துக்காடியா ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து அந்த இடத்த உங்கள் பேருக்கு மாற்ற வைக்கும். மாற்ற வச்சு அதுலேருந்து பணத்தை கொடு கொடுக்க வச்சு உங்களுக்கு ஒரு இடம் உருவாக்கும். இது வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார ஒரு இடமாவது வாங்கி நீங்கள் குடி போகிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிடும். இதுதான் உண்மை. தொழிலை பற்றி கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் தொழில் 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 தேடி இருந்தீங்க. இனிமேல் தொழில் உங்களை தானாக உங்களை தேடி வரும். மணி ஆர்டர் பண்ணுற மாதிரி உங்ககிட்ட அப்படியே ஃபோனில் வரும், இந்த இதை வந்து நீங்கள் பதவி ஏற்றுங்க அப்படின்னு. அரசியலில் இருக்கவங்க தாராளமாக அரசியலில் போகலாம், யோசிக்கலாம் வேண்டாம். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுக்கு அட்டமத்திலேயோ இல்லை உங்களுக்கு ஏழுலையோ உங்களுக்கு போய் பன்னெண்டில் போய் விரைய சனியோ உங்கள் ஜென்ம சனி இந்த மாதிரி இடத்துல சனி கிடையாது. உங்களுக்கு யோக சனி தான் உட்காந்துருக்கார். அதனால் ஏன்னா அவர் ஆட்சி பலமாக உட்காந்துருக்கார். அவரை விட்டால் உங்களுக்கு வேறு யாருங்க யோகத்தை கொடுக்க முடியும்? அப்போ சுக்கிரனும் ஒரு யோகாதிபதி, சனியும் ஒரு யோகாதிபதி, ஆறில் ராகுவும் ஒரு யோகாதிபதி. இந்த அமைப்பு எல்லாமே ஒரு அமைப்பாக இருக்குது. பத்தாவது குரு உங்களுக்கு எட்டில் மறைஞ்சு யோகத்தை கொடுக்குறார். குரு யோகத்தை கொடுக்குறாரு இல்லையா, குருவால் எதுவுமே நடக்காது. பார்வை மட்டும்தான் உங்களுக்கு யோகம். அதனால் பார்வை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால எல்லா அமைப்பும் நல்லா இருக்கு. எப் இந்த முதல்ல இந்த சிரிப்பு புன்னகைலாம் உங்களை விட்டு போச்சு பார்த்தீங்களா? இந்த சிரிப்பு புன்னகை சந்தோஷம் தூக்கம் மனைவி மேலே பாசம் குழந்தைங்க மேலே பாசம் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். எதையும் அனுபவிக்க விட்டுருக்காது. இப்போ எல்லாத்தையும் நிறைவாக அனுபவிக்க வைக்கும். கோ கோவில் குளம் வழிபாடு ஆன்மீகம் எல்லாம் எண்ணற்ற சந்தோஷங்கள் நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும், வெளிநாடு சுற்றி பார்த்துட்டு வரணும், எல்லாத்துக்கும் இங்கே அனுமதிக்குதுங்க. ஏன்னா கடல் தாண்டுவீங்களா அப்படின்னாக்கா இந்த ராகு தான் உங்களை தாண்ட வைக்கும். ஏன்னா அது கடலில் தான் இருக்குது. மீனம் என்பது கடல், மீன் கடலில் தாங்க இருக்கும். கடலை தாண்டி நீங்கள் போக வைக்கும். ஏன்னா ராகு ஆறாம் இடம். இதுக்கு தான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது. கரியனாகும் கூறும் ஆறாம் இடத்தில் தாளினில் தடைக்கல் புண்டு தடைப்படும் காவலிலா நாடுமே பலரும் போட்டும் நன்னிடத்தில் கீர்த்திமானாய் தேள் முதல் விடங்கள் சற்றும் தீண்டிடாத திடவானாம்.
தொல்லைகள், விஷ ஜந்துக்கள், பாம்பு பல்லி இருக்கிற இடம் எந்த இடமா இருந்தாலும் உங்களை தீண்டாது. ஒன்று, கஷ்டம் உங்களுக்கு வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. அப்போ இந்த ஆறில் இருக்கக்கூடிய ராகு எப்படின்னா வலிமையான புஜ பராக்கிரமம், பலம், மனபலம், திரேகம், ஆரோக்கியம், திடம், மனதிடம் எல்லாமே ஒரு அமைப்பாக கொடுக்கும். நீதித்துறை செயல்படும், சிறப்பாக செயல்படும். போலீஸ் துறை ம் எல்லாத்திலும் நீங்கள் தான், எல்லா அமைப்பிலும் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் அறுபத்தி நாலு கலைகளுக்கு அதிபதியானதுனால சும்மா வயிற மாதிரி உங்களுக்கு சும்மா பல பல பலன்னு கொண்டு வந்துருவார் உங்கள் உடம்பை எல்லாத்தையுமே. சினிமாவில் இருக்கிறவங்க பூரா எல்லாம் சுக்கிரனுடைய பலம் தான் சினிமாவுக்கே வர முடியும், கேமராவே அவங்க தான் பிடிக்க முடியும். அதனால் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் அதுமாரி பத்திரிகை, எழுத்துத்துறை எல்லாத்துலேயும் அவங்க நம்பர் ஒன். இந்த ஆண்டு இந்த ஆண்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டி பாருங்கள், எட்டு வரும். எட்டுங்கிறது சுக்கிரனுக்கு ஃபேவரட்டான நம்பர். சனிக்கு சுக்கிரனுக்கு பலம். ஏன்னா சனி சுக்கிரங்கிறது பலமான இடம். கூட ராகு சேர்ந்துட்டார், சொல்லவே வேணாம், நல்லாவே இருக்கும். வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.